எதிர் முக்கால் பாகம் சாய்வாக இருக்கும் இந்த கோடு சுழியன் மற்றும் எட்டு வழியாக செல்கிறது. குறுக்கு வெட்டு வடிவத்தில் இந்த சாய்வு கோட்டின் சமன்பாடு என்ன? சாய்வு கோட்டினை குறுக்கு வெட்டு வடிவத்தில் குறிப்பிடுகையில் y ஆனது mx கூட்டல் b க்கு சமமாகும். இங்கே m இருக்கிறது. இது கோட்டின் சாய்வு, சரியா? அடுத்து b இங்கே இருக்கிறது. இது கோட்டின் y குறுக்குவெட்டு. இங்கே அவசர கோடு ஒன்று போட்டால் ஓரளவு காட்சிப்படுத்தலாம். இது நம்முடைய y அச்சு, இது x அச்சு. இங்கே ஒரு கோடு வரையலாம். இந்த கோடு சாய்வின் எதிர்ப்புறம். இங்கே சாய்வு கோட்டை கீழ் நோக்கி வரையலாம். இந்த கோடு இப்படி இருக்கிறது. இது சாய்வாக இருப்பது முன்பே நமக்கு தெரியும். இதன் சாய்வில் புரிந்து கொள்ள சில புள்ளிகளை பார்க்கலாம். இந்த கோட்டின் மற்ற புள்ளிகளையும் வரையலாம். X நோக்கி வந்துள்ள தூரத்தை அளந்து பார்த்தால் தெரியும். அடுத்து Y பக்கத்தில் அளந்தால் மேல் நோக்கி வந்தது தெரியும். இந்த சாய்வு மேல் நோக்கி வந்த தூரத்திற்கு சமமாக இருக்கும். அடுத்து கீழ் நோக்கிய சரிவை பார்ப்போம். X இல் எதிர் திசையில் நகர்வதற்கு கீழ் நோக்கி போக வேண்டும். நமது நகர்வு நேர்முகமாக இருக்கும்போது மேல் பகுதி எதிர்முகமாக இருக்கும். அதாவது நேர்முகத்தின் மீதான எதிர்முகமாக இருக்கும். விடையும் எதிர் எண்ணாகவே இருக்கும். ஏனென்றால் அது உணர்த்துவது கீழ் நோக்கிய சரிவை. கீழ் நோக்கி செல்லும் பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கீழ் நோக்கிய சரிவில் எதிர்முகத்தின் அளவிற்கு ஏற்ப சரிவும் அதிகமாக இருக்கும். சரிவு இங்கே இருக்கிறது. இந்த y குறுக்குவெட்டு நாம் y அச்சில் இருப்பதை உணர்த்துகிறது. ஆக y குறுக்குவெட்டு கோட்டின் குறுக்கு பிரிவுகள். Y அச்சுடன் இருக்கிறது. இது சுழியன் b இன் புள்ளியாக இருக்கும். அது சமன்பாட்டிற்கு நேர் வெளியே வந்துவிட்டது. இப்பொழுது x சுழியனுக்கு சமமாக இருப்பதை கணக்கிடலாம். Y சமம் m இன் மடங்கு சுழியன் கூட்டல் b. சுழியனின் மடங்குகள் சுழியனாகத்தான் இருக்கும். ஆகவே x சுழியனுக்கு சமமாக இருக்கும் பொழுது y ஆனது b க்கு சமமாக இருக்கும். இது சுழியன் b புள்ளி. நாம் பார்க்க வேண்டியது இந்த கோட்டின் சாய்வு என்ன என்பதுதான். கோடு முக்கால் பாகம் எதிர் சாய்வில் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இது நமக்கு தெரிந்ததுதான். இந்த கோடு சுழியன் மற்றும் எட்டு புள்ளிகள் வழியாக செல்கிறது இல்லையா? இதற்கு வேறு நிறம் கொடுக்கலாம். செம்மஞ்சளுக்கு பதிலாக பச்சை கொடுக்கலாம். X சுழியன் என்பது நினைவிருக்கட்டும். இப்பொழுது நாம் y அச்சில் இருக்கிறோம். இது y இன் b குறுக்குவெட்டு.
Y இல் இரண்டு குறுக்குவெட்டுகள் குறிக்கலாம். ஒன்று சுழியன், அடுத்து எட்டு. இதை B என்றும் கூறலாம். அதாவது B சமம் எட்டு. M சமம் எதிர் முக்கால் பாகம் என்பதும் B ஆனது எட்டுக்கு சமம் என்பதும் நமக்கு தெரிந்துவிட்டது. இப்பொழுது அதன் சமன்பாட்டை சாய்வு குறுக்குவெட்டு வடிவத்தில் எழுதிவிடலாம். Y ஆனது எதிர் முக்கால் மடங்கு x கூட்டல் எட்டிற்கு சமம். இதுதான் நம்முடைய விடை.